இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேடுகளை மூடி மறைக்க பார்க்கும் ஒன்றிய அரசு பல்வேறு தொகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் மோசடி நடைபெற்றிருப்பதை தீஸ்தா செதல்வாத் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருடப்பட்ட தீர்ப்பு என்கின்ற தலைப்பில் ஆகஸ்ட் எட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அன்பகத்தில் பரகல பிரபாகர் உரையாற்றுகிறார். மேலும் Academy of Marxist Studies Mathur Sathya உரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
Udhayanidhi வரலாம் சார், அனுபவம் தான் தேவை. இருக்கிறவங்களாம் அவருக்கு ஒத்துழைக்கணும்.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார், இப்போ அடுத்து துணை முதலமைச்சராக ஆவார், அப்புறம் முதலமைச்சர் ஆவார். நல்லது செஞ்சால் மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டா நல்லது தானே.
இது என்னங்க இது வாரிசு வாரிசுன்னு இதே சொல்லிக்கிட்டே இருந்தா இது என்ன? அவங்க ஏதாவது செய்யாத விட்டா வாரிசு சரியில்லைன்னு சொல்லலாம். கரெக்டாக தானே பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறம் என்ன வாரிசு சரியில்லைங்கிறது?
அதுக்குள்ள எப்படி பதவி கொடுப்பாங்க? அனுபவம் இல்லாம அந்த வரக்கூடாது.
பழுக்கலைன்னு அவருக்கே தெரியுது, அப்புறம் எப்படி துணை முதல்வர் போஸ்டிங் அவர் கொடுக்க போறாரு?
ஏங்க திறமை தாங்க முக்கியம். இப்போ வயசானவங்களா இருந்தானா, ஜூனியராக இருந்தானா, சீனியராக இருந்தானா திறமை தாங்க முக்கியம். யாரு நல்லா வேலை செய்கிறாங்களோ இப்போ மக்களுக்கு செய்கிறவங்க தான் வரணும்.
திராவிடம் இருக்கும் தமிழ்நாட்டில், திராவிடம்னு ஒன்று இருக்கும்.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். Udhayanidhi Stalin வந்து துணை முதலமைச்சராக வரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு பொது கருத்து கருத்து கணிப்பாக கேட்க போகிறோம். இதை வந்து முதலமைச்சர்கிட்ட கேட்கும்போது அவரே என்ன சொன்னார்னா, கோரிக்கை வலுத்திருக்கு, இன்னும் பழுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்போம்.
யாரு Udhayanidhi யா? ஆகலாமா? ஏன் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஒரு ஒன்றும் அசமா ஒன்றும் கெட்ட பேர் ஒன்றும் வரல, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா தொடர்ந்து வாரிசுகளுக்கே பதவி கொடுக்குறாங்க.
இது என்னங்க இது வாரிசு வாரிசுன்னு இதே சொல்லிக்கிட்டே இருந்தா இது என்ன? அவங்க ஏதாவது செய்யாத விட்டா வாரிசு சரியில்லைன்னு சொல்லலாம். கரெக்டாக தானே பண்ணிட்டு இருக்காங்க, அப்புறம் என்ன வாரிசு சரியில்லைங்கிறது? அந்த இது வர அது பரம்பரையாக வருது வருதுன்னு இது போறாமே பேசிக்கிட்டே இருந்தா செய்யாதும் செய்யறாங்க, சொல்றதையும் செய்யறாங்க, வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் என்ன இதுல
ஸ்டாலின் வந்து கோரிக்கை வலுத்திருக்குது ஆனா பழுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஓ, அந்த பழம் பழுக்கலன்னு அப்படின்னு பேசுற மாதிரி பேசுறாரா? பேச கரெக்டாக இருக்கும்.
இப்போதானே அந்த இதுக்கு வந்திருக்காங்க, அதுக்குள்ள எப்படி பதவி கொடுப்பாங்க? அனுபவம் இல்லாம அந்த வரக்கூடாது. அனுபவம் இருக்கவங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல மீட்டிங் பண்றது.
அதாவது வந்து பழுக்கலைன்னு அவருக்கே தெரியுது, அப்புறம் எப்படி துணை முதல்வர் போஸ்டிங் அவர் கொடுக்க போறாரு? அவரை நம்ம குறை சொல்லலை. அனுபவமும் அறிவும் வேற, செயல்பாடுகள் வேற. முதல்வரே சொல்றாரு அவர்கிட்ட இன்னும் அனுபவம் இல்லை அப்படின்னு. அதனால அதை பற்றி பேச வேணாம்.
வரலாம், மக்களுக்கு இந்த இலவசமாக பஸ் விடுறாரு, நல்லா தான் பண்ணுறாரு. வாரிசுன்னு கிடையாது, யார் வந்தாலும் திருடத்தான் செய்வான். யார் வந்தாலும் அரசியலுங்கிறது அப்படித்தான். ஆனால் ஏதோ மக்களுக்கு பண்ணுறாங்க. நாளைக்கு நானே வந்தாலும் அதான் பண்ணுவேன். நூற்றுல பத்து பேர் தான் நல்லவங்க இருக்காங்க, தொண்ணூறு பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்க இப்போ நல்லா தான் பண்ணுறாங்க, நல்ல அரசியல் தான்.
Udhayanidhi Stalin முதலமைச்சராக வரலாமே. அவர் எல்லாம் நல்லா தான் செய்கிறார். பிளைட் விளையாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார், எல்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்காரு, நல்லா செஞ்சுட்டு தானே இருக்காரு. கண்டிப்பாக வரலாமே.
இல்லை, இப்போ வாரிசு அரசியல் கொண்டு வராங்க.
அப்படிலாம் கிடையாது. இது அரசியலுக்கு என்ன வாரிசு கிடைக்குது? ஏங்க திறமை தாங்க முக்கியம். இப்போ வயசானவங்களா இருந்தானா, ஜூனியராக இருந்தானா, சீனியராக இருந்தானா திறமை தாங்க முக்கியம். யார் நல்லா வேலை செய்கிறாங்களோ இப்போ மக்களுக்கு செய்கிறவங்க தான் வரணும்.
ஆகலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. காரணம் ஒரு யங்ஸ்டராக இருக்கார், அதனால் ஒரு
துணை முதலமைச்சர் ஆகிறது ஒரு வாய்ப்பு இருக்கலாம். எல்லா இடத்துலையுமே அது இருக்க தான் சார் செய்யும். இது வாரிசு அரசியல்னு பார்க்க முடியாது. அவர் செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியங்கள் அதை வச்சு நம்ம பண்ணலாம். நல்லா பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால அதை பண்ணலாம் நம்ம.
மூத்த தலைவர்லாம் அவங்க கட்சியிலே பெரிய நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், மூத்த அமைச்சருக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஒரு யங்ஸ்டராக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதுமாரி ஒரு இளமையான ஒருத்தர் இருந்தால் இன்னும் பின்னால் ஒரு நல்ல வாய்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது.
இது வரைக்கும் அந்த கேள்வியில் நான் நல்லா தான் பண்ணுறாப்புல, கண்டிப்பாக ஏற்றலாம், தப்பு கிடையாது. அவர் நல்லது செய்யணும். யார் ஒரு அப்பா கூட செய்கிறாரு, இவரும் நம்ம இவரும் செய்கிறார். சைடில் நல்லா நிறைய மக்களுக்கு செஞ்சுன்னு இருக்கிறாரு. சைடில் போவோம், நிற்கலாம், தப்பு கிடையாது.
கண்டிப்பாக வரலாம். இல்லை, கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு மேலே என்ன ஆகணும்?
அவரை வந்து துணை முதலமைச்சராக வரலாமான்னு கேட்குறேன்.
மற்ற ஆளுங்க இப்போ ஏடிஎம்கில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த கட்சி சார்ந்தவங்க யாருமே ஸ்டாண்டர்டாக இல்லை. அதனால் இப்போ எது வந்து வழிமுறையில் கரெக்டாக போயிட்டு இருக்கு, அது அவங்க தான் இது பண்ண முடியும். திராவிடம் இருக்கணும் தமிழ்நாட்டில், திராவிடம்னு ஒன்று இருக்கணும். திராவிட கட்சி இருந்தால் தான் தமிழ்நாடு என்னை பொறுத்த வரைக்கும்.
Udhayanidhi வரலாம் சார், அனுபவம் தான் தேவை. இருக்கிறவங்களாம் அவருக்கு ஒத்துழைக்கணும், அது போதும் அவருக்கு. யாரெல்லாம் பிரிவு தானே வரக்கூடாது. அதில் வந்து என்ன சரி இவரும் வரட்டுமே, இவர் எப்படி நடத்துவார் அப்படின்ட்டு ஒரு மனுஷன் ஒற்றுமை வேணும். நான் தான் பெரியவங்க, நீ தான் பெரியவங்க, இதை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அவருக்கு கொடுக்கலாம், ஏன்னா நல்லா ஒரு இது இருக்குது, வயசு இருக்குது, இன்னும் வளர்ந்து வைப்பா வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க வளரணும் அப்படின்னு நினைக்க அவங்க கொடுக்கலாம்.
அவருக்கு தான் வயசு சின்ன, அது அதுக்கு ஒரு தகுதி இருக்குதுங்க. வயசுன்னு ஒன்றும் இல்லை. துணை முதல்வருக்கெல்லாம் அவருக்கு தகுதி கிடையாது.
அப்போ அதான் வந்து இவர் முதலமைச்சர்கிட்ட கேட்கும்பொழுது கோரிக்கை வலுத்து இருக்கு, இன்னும் பழுக்கலை அப்படின்னு சொல்றாங்க.
ம் அதாவது நாட்டு மக்களோட இது தெரியாது, இன்னும் இன்னும் தெரிஞ்சக்கூடிய விஷயம்லாம் நிறைய இருக்குது இல்லையா?
அனுபவம் வேணுங்கிறீங்க.
ம் ஆமாம், அனுபவம் வேணும் எல்லாத்துக்கும். அதுக்கு தந்தா அனுபவம் உள்ள ஆளுங்களை போட்டால் நல்லாயிருக்கும். வேற யாருன்னா நான் என்னோட இது நான் சொல்லிட்டேன்.
இல்லை, உங்களோட கண்.
எனக்கு தெரிஞ்சதை வரலான்னு தான் நினைக்கிறேன். அவர் போக போக அனுபவம் வந்துடும்னு நினைக்கிறேன். வரலான்னு தான் என்னுடைய கருத்து.
ஆகலாம். இளம் தலைமுறைகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம். நல்ல ஆட்சியாக இருந்தால் அதே தொடரலாம். வாரிசு இல்லாத அரசியல் எதுவும் இல்லை, அரசும் இல்லை. வாரிசு இல்லாத அரசு எது?
ஆனா வாரிசு தொடர்ந்து வந்துட்டே இருந்தா அது பின்னாடி வரவங்களுக்கு எல்லாம் அது பாதிப்பு ஏற்படாதா?
யார் சொன்னது அப்படி? வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
இளம் தலைமுறைகளுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார், இப்போ அடுத்து துணை முதலமைச்சராக ஆவார், அப்புறம் முதலமைச்சர் ஆவார். நல்லது செஞ்சால் மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டா நல்லது தானே.
இப்ப ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது கோரிக்கை வலுத்திருக்குது, ஆனா பழுக்க பழுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கான
பழுக்கலைன்னா இன்னும் கொஞ்சம் தன்மை இல்லைன்னு அர்த்தம்.
ம் இன்னும் காலம் தேவைப்படுதுன்னு சொல்றாரா?
அதை வந்து உண்டாக்கிடுவாங்க. ஆமாம், காலம் தேவைப்படுது, உண்டாக்கிடுவாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேடுகளை மூடி மறைக்க பார்க்கும் ஒன்றிய அரசு பல்வேறு தொகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் மோசடி நடைபெற்றிருப்பதை தீஸ்தா செதல்வாத் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருடப்பட்ட தீர்ப்பு என்கின்ற தலைப்பில் ஆகஸ்ட் எட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அன்பகத்தில் பரகல பிரபாகர் உரையாற்றுகிறார். மேலும் Academy of Marxist Studies Mathur Sathya உரையாற்றுகிறார். அனைவரும் வருக.